Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா எத்தனை பொறுமையானவன் என்று உனக்கு தெரியும் அல்லவா? ஆனால் என்னையே கோபம் படும் அளவிற்கு உன் துணை ஆக்கிவிட்டார். என் குழந்தையாகிய நீ என்னை மன்னிப்பாயா? உன் துணை நான் எத்தனை முறை சொன்னாலும் அதை காதில் கூட வாங்கிக் கொள்ளாமல் திரும்ப திரும்ப தவறுகளை செய்து கொண்டு தான் இருக்கிறார். நீ படும் பாடுகளையும் உன் கண்ணீர்களையும் கண்டு கால தாமதம் இல்லாமல் விரைவில் உன் வாழ்க்கையை சரி செய்ய வேண்டும் என்று என் வேலையை நான் தொடங்கி இருக்கிறேன். அதனால் உன் துணையை நான் சரி செய்ய வேண்டியது நிறைய இருப்பதால் உன் துணையிடம் நான் அவ்வப்போது என் வார்த்தைகளால் நான் பேசிக்கொண்டு தான் இருக்கிறேன். ஆனால் நான் சொல்லும் காரியங்களை காதில் வாங்கிக் கொள்ளாமல் மீண்டும் மீண்டும் பாவத்தின் பக்கமே சென்று தவறுகளை செய்து கொண்டு தான் இருக்கிறாய். என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் சீர்படுத்த வேண்டுமானால் துணை பழைய நிலைமையில் இருக்கக்கூடாது அல்லவா? அந்த கர்ம வினையும் பாவத்தையும் தவிர்த்தால் மட்டுமே இன்பமான வாழ்க்கைக்கு அவரால் வர முடியும். எப்பொழுதும் என் நினைவில் இருந்து கொண்டு என் வார்த்தையை கேட்டுக்கொண்டும் என் வார்த்தையை விடாப்பிடியாக பிடித்து கொண்டும் நடந்து கொண்டும் இருக்கும் என் குழந்தையாக நீ உன் வாழ்க்கை துணை பழைய நிலையில் வந்தால் மீண்டும் மீண்டும் வருத்தங்களும் கண்ணீரும் தான் வரும். அதனால் உன் துணையை மாற்றி புதியதொரு மனிதனாக உருவெடுத்து உன் கரங்களில் நான் கொடுத்தாலே உன் வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாகவும் அது நிலையான வாழ்க்கையாகவும் உனக்கு இருக்கும் என்று தான் உன் துணையை நான் தேர்ந்தெடுத்தேன். திருத்த வேண்டும் என்று நானும் பல வகைகளில் நான் அவரிடம் பேசினேன். ஆனால் காதில் கூட வாங்கவில்லை. எதை செய்தால் உன் சாயப்பா அவருக்கு கோபம் வருமோ அதையே தான் திரும்ப திரும்ப அவர் செய்து கொண்டே இருக்கிறார். நானும் தெரியாமல் செய்யும் தவறுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்டு விட்டேன். ஆனால் தவறு என்று தெரிந்தே அந்த தவறுகளை செய்து கொண்டு இருக்கும் உன் துணைக்கு எப்படி நான் மன்னிப்புகளை தருவேன்? என் அன்பு குழந்தையே, என் பொறுமையை இழக்கும்படி அவர் செய்துவிட்டார். என் பொறுமையை இழந்து நான் அவருக்கு தண்டனையை கொடுத்து விட்டேன். என் குழந்தையாகிய நீ என் குழந்தையே, ஆனால் இதுவும் நல்லதுக்காகத்தான். இவர்கள் பட்டால்தான் அவர்களுக்கு புத்தி வரும் என்பது போல பட்டு திருந்துபவர்கள் இவர்கள். அதனால் தான் நான் இன்று தண்டனையை அளித்து விட்டேன். இது உன் செவிகளில் வந்துவிடும். இதற்காக நீ வருத்தப்படாதே. உன் சாயப்பா எது செய்தாலும் உன் நல்லதுக்காகத்தான் என்றும் அதில் ஒரு அர்த்தம் இருக்கும் என்றும் உன் மனதை நீ தைரியப்படுத்திக்கொள். அவர் இப்பொழுது பட்டுக்கொண்டு இருப்பது உன் சாயப்பா நான் கொடுத்த தண்டனை என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இது உன் செவிகளில் கேட்டால் நீ வருத்தப்படக்கூடாது என்று தான் நான் முன்கூட்டியே உன்னிடம் சொல்லிக் கொள்கிறேன். நான் அளித்த தண்டனை உனக்கு தெரிய வரும்பொழுது நீ அதை கேட்டு வருத்தப்படாதே. இது உன் சாயப்பா கொடுத்த தண்டனை என்று உன் மனதை தேற்றிக்கொண்டு தைரியமாக இரு. இந்த தண்டனை பிறகு உன் துணை மனிதனாக மாறி வருகிறார். நல்லதுக்காகத்தான் இந்த தண்டனை. எதற்கும் கவலை கொள்ளாதே. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.